அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, T N S E D app வந்து நியூ அப்டேட் வந்து விட்டுருக்காங்க. இந்த நியூ அப்டேட்டில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஸ்கீம் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து புதுசாக வந்து எனேபிள் பண்ணாங்க. இதில் பார்த்திங்க அப்படின்னா மாணவர்களுக்கு நோட்டு புஸ்தகங்கள் புத்தகங்கள் வழங்கினதை வந்து புகைப்படத்துடன் கூடியதாக அப்லோட் பண்ண சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து தற்சமயம் வந்து அது வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அதனால் மாணவர்களுக்கு நோட்டு புஸ்தகம் நம்ம வழங்கியிருப்போம். அதற்கானதை வந்து நீங்கள் எஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் சேவ்ங்கிற ஆப்ஷனை வந்து கொடுத்தா மட்டும் போதும். மீண்டும் வந்து புகைப்படம் அப்லோட் பண்ண சொன்னால் அதை அப்லோட் பண்ணிக்கலாம். இப்போ தற்சமயம் வந்து வேணான்ட்டாங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நியூ அப்டேட்டாக வந்து நூல் மில்ஸ் வந்திருக்கு. இந்த நூல் மில்ஸில் பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சேவ்ங்கிற ஆப்ஷன் வந்து நமக்கு காட்டல. இப்போ வந்து சேவ்ங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதை எவ்வாறு அப்டே அப்டேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுடைய T N S E D app வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்கீம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. அதில் வகுப்பை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக்குங்க. தேர்ந்தெடுத்துட்டு நூல் மில்ஸ் அப்படிங்கிற காலத்தை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ நூல் மில்ஸ் அப்படிங்கிற காலத்தை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு எல்லாமே வந்து நமக்கு நோங்கிற ஆப்ஷன் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து எந்தெந்த குழந்தைங்க சத்துணவு சாப்பிட்றாங்களோ அந்த அந்த குழந்தைங்க எல்லாத்துக்குமே நீங்கள் எஸ்ஸுங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. ஒரு வகுப்பில் வந்து பத்து குழந்தைங்க இருந்தாங்கன்னா பத்து குழந்தைக்கு நீங்கள் நோன்னு தான் காட்டியிருப்பாங்க ஃபஸ்ட் எடுத்தோன்னே. நீங்கள் எல்லாத்துக்குமே வந்து சத்துணவு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் எஸ்ன்னு வந்து கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஓவராலாக நான் எல்லாத்தையும் கொடுத்துட்றேன். ஓவராலாக கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்சென்ட் ஃபார்ம்னு ஒரு ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. அந்த கன்சென்ட் ஃபார்மில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய கேட்டகரி கொடுத்துருப்பாங்க. அதில் முதல் வகுப்பு ஜாயின் பண்ண குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். சப்போஸ் ஆல்ரெடி உங்கள் ஸ்கூல்லேயே முதல்ல படிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் செகண்ட் ஆப்ஷனை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது மாதிரி ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த குழந்தைக்கு எந்த கேட்டகரி வேணுமோ அந்த கேட்டகரி செலக்ட் பண்ணிக்கிங்க. இது மாதிரி வந்து உங்கள் வகுப்பில் எத்தனை குழந்தை இருக்காங்களோ சத்துணவு சாப்பிட்றாங்களோ அத்தனை குழந்தைகளுக்கும் அந்த கன்சென்ட் ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சேவ்ங்கிற ஆப்ஷன் வந்து நீங்கள் கொடுக்க வேண்டும். புகைப்படங்கள் இதுக்கு வந்து அப்லோட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பிடிஎஃப் ஃபார்ம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த பிடிஎஃப் ஃபார்ம் வந்து இப்போதைக்கு வந்து தற்சமயம் வந்து அப்லோட் பண்ண வேண்டியதில்லைன்னு சொல்லியிருக்காங்க. மீண்டும் வந்து அப்லோட் பண்ண சொன்னாங்க அப்படின்னா நம்ம அப்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகளையும் கொடுத்துருக்காங்க. அதை வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு தேவையில்லை. நீங்கள் வந்து இந்த கிளாஸ் டீட்டெயில்ஸ் மட்டும் அப்டேட் பண்ணி சேவ் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம்.